என்ன மனிதர்கள், யாரெல்லாம் ஊடகங்களில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு இம்மை அளவாவது சமூகம் சார்ந்த பிரஜை இருக்கிறதா? அவர் வருகிறார், அவர் வந்து இறங்குகிறார், திருச்சியில் இறங்கினார். அதற்கு பிறகு நீங்க புறப்படுகிற பொழுது ஏற்கனவே நேரம் கடந்து வந்திருக்கிறீர்கள் அல்லவா? எவ்வளவு விரைவாக நீங்கள் பறந்து வர வேண்டும். நான் கேட்பது, முதலில் விஜயை நீங்கள் 8:45 மணிக்கு நாமக்கல் நிகழ்ச்சியில் இருந்து பேச வேண்டும். காவல்துறை கொடுத்த நேரம் அது. என்ன செய்திருக்க வேண்டும்? நீங்கள் புறப்படுவது எவனுக்கும் தெரியக்கூடாது. நீங்கள் எந்த நேரத்தில் திருச்சியில் வந்து இறங்குகிறீர்கள் எவனுக்கும் தெரியக்கூடாது. நீங்கள் யாருக்கும் தெரியாமல் வேறொரு காரில் ஏறி நேரே வந்து உங்களுடைய சார்ட்டர்ட் பிளைட் அதில் ஏறி உட்கார்ந்து உடனே வந்து அங்கே யாருக்கும் தெரியாமல் உடனடியாக புறப்பட்டு நேரே நீங்கள் இங்கே வந்து 8:45 மணி அல்ல, 9:45 மணிக்கு வந்தால் கூட தவறில்லை.